விட்டார்கள். வாடி வாசலை கோவிலாக பார்த்து காலையை சாமியாக நினைத்து தன் மீது நம்பிக்கை வைத்து களத்தில் இறங்கி ரொம்ப குட்டியால காலை மிரட்டினால தூக்கி போட்டால புரட்டி போட்டால் பறக்க விட்டால் சீறி பாய்ந்தால் சிறிதளவு அஞ்சாத வீரர்களாக உரிமைக்காகவும் பாரம்பரியத்திற்காகவும் வீரத்திற்காகவும் முரட்டு காலை முத்தமிடுவதற்காக திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்க்கிறார். திண்டுக்கல் மாவட்ட பள்ளப்பட்டி PMK முத்தாரம்மன் வீரர்கள் இதோ வருகிறது விட்டார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கள்ளப்பட்டி சாமக்காரன் குழு, புதுக்கோட்டை மாவட்ட கள்ளப்பட்டி சாமக்காரன் குழு வாடிவாசல் பக்கத்தில்
இன்றைய நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சியின் சிறப்போடு ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கிறார் ஆத்திரப்பட்டி SMR audios உரிமையாளர் செல்வம் அவர்களுக்கு அவரது பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கு விழாக்குழு சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி காக்கி சட்டையோடு கம்மாய் கரையிலே காத்திருக்கும் கருப்பசாமி போனார். வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்த குணம் ஒன்றுமே உறுதியாக தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் சுமந்து உயர் அதிகாரிகள் ஆணை கிணங்க காவல் புரிவதற்காக வருகின்றிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே மிகமையாக தெரியாது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கு சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை சென்று கொண்டிருக்கின்றார் PK media கலையாளர் கோவில் சொந்தங்களுக்கு சுகாதாரத்துறை மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கு, தீயணைப்புத்துறை சார்ந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கு, மருத்துவ குழு நண்பர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
அந்த டாடா வெளியே போட்டு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் நின்றை பறக்க வைத்த ஏழுமலை நாயகர் டாக்டர் APJ Abdul Kalam பெண்ணிற்கு பெருமை சேர்த்திட RS மங்கலம் வட்டம் ஏ மணக்குடி மக்கள மருத்துவர் மாணவர் பையாளர் சார்பாக திருவாரூர் வட்டம் கடம்பக்குடி பூச்சரமா கருப்பசாமி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடங்கிய ஒன்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் என்ற கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்க்கிறார். பள்ளப்பட்டி PMK Mutharamman வீரர்களுக்கு துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமையின் நாயகர்களா, ஐயா நல்ல வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒப்பில்லா பட்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் முடியல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றார்.
தமிழன் மாரட்டி சொல்லும் மாட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் பறக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த கல்வாச நாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார். இளையாத்தங்குடி மண்ணிலே காலையில் சிறு சிலிர்க்கின்றன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவதையா?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ் வட்டம் மரக்குடி மக்கள் நல மருத்துவர் வாகூரா மதிவாணன் சார்பாக திருவாரூர் வட்டம் கடம்பாகுடி குஞ்சரம்மா கருப்பசாமி மறைக்காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்தினார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. மாடு
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள சோழப்பட்டி தங்க நினைவு குழு அணி வீரர் அருண் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சோழப்பட்டி தங்க நினைவு குழு அணி வீரர் அருண் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. அப்போது விரைந்து சிவகங்கை மாவட்டம் ஊகப்பட்டி கருப்பர் கோவில் காலை, ஊகப்பட்டி கருப்பர் கோவில் காலை விரைந்து ஆண்டவர்களுக்கு. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கள்ளப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளப்பட்டி சாமத்தார்கள் அவர்களுக்கு வாங்க.
அப்போ போட்டோகிராஃபர் தான். போட்டோகிராஃபர் யாருன்னாலும் கமிட்டிக்கு முன்னாடி வந்துருக்கப்ப பரிசு கொடுப்பது மாவட்ட பண்றது இருந்து எடுத்துருங்க. அப்ப கேட்கிறா போட்டோகிராஃபர்கள் விழா கமிட்டி பக்கத்துல ஸ்டேஜுக்கு முன்னாடி பரிசு கொடுப்பது மாவட்ட பண்றது நீங்க எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா விழா கமிட்டி ஒரு வெளியேற்றினாங்க பாத்துங்க சொல்லிட்டாங்க.